மதிப்புக்குரிய President DIG IG Mister Ramesh Prabha, Mister Jinnah மற்றும் மேடையில் வீற்றிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, இது ஒரு மனதுக்கு மிகவும் சந்தோஷத்தை தருகிற ஒரு நிகழ்ச்சியாக நான் கருதுகிறேன். ஏன்னா புத்தக வாசிப்பு என்பது ஒரு சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. இன்றைக்கி எங்களுடைய பர்சனாலிட்டியை தீர்மானித்த புத்தக வாசிப்பு தான். நாங்கள் இன்றைக்கி இங்கே நிற்கிறோம்னாக்கா அதனுடைய பின்புலத்திலேருந்து எங்களை இயக்கியது புத்தக வாசிப்பு மட்டும்தான். அறிஞர் அண்ணாவை பற்றி ஒரு எபிசோடு ஒன்று இருக்குது. அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்பொழுது அந்த கேன்சர் ஆப்ரேஷன் நடந்தது. அப்போது மெட்ராஸ் கேன்சர் இன்ஸ்டியூட்டில் இருந்தபொழுது அப்போல்லாம் கேன்சர் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சது இல்லை. எனவே ஆப்ரேஷனுக்கு பிறகு வந்து அவர் உயிரோடு இருப்பாரா என்பது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு 10% தான் நம்பிக்கை இருந்தது. அப்போது அந்த டாக்டர் வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய டாக்டர் அண்ணா கிட்ட வந்து கேட்குறார், சார் இது வந்து என்றைக்கு வச்சுக்கலாம், நீங்கள் நாளைக்கு வச்சுக்கலாமா நாளன்னைக்கு வச்சுக்கலாமான்னு கேட்கும்பொழுது அண்ணா அவர் சொல்கிறார், நான் இப்போ தான் அந்த புஸ்தகம் வாங்கின்னு வந்திருக்கேன், இந்த புஸ்தகம் வந்து அநேகமாக 2 நாள் ஆகும் படித்து முடிக்கிறதுக்கு, அதுக்கு பிறகு அதை வச்சுக்கங்க அப்படின்னு சொன்னவர் அண்ணா. அந்த ஒரு இங்கிலீஷ் புஸ்தகத்தை படிக்கிறதுக்காக 2 நாள் தன்னுடைய மரணத்தை தள்ளி போட்டவர் அண்ணா. ஸோ அந்த புத்தக வாசிப்பு என்பது அப்படிப்பட்ட ஒரு இது. எனக்கு உலகம் ஃபுல்லாக வந்து புத்தக வாசிப்புன்றது ஒன்று, ரெண்டாவது சிறையும் புத்தக வாசிப்புக்கும் ஒரு பெரிய லிங்க் இருக்குது. உலகம் முழுதும் வந்து மிகப்பெரிய சிந்தனையாளர்கள் வந்து சிறையில் தான் அவங்களுடைய சிந்தனை வளர்ந்துருக்கு. ரொம்ப பேருக்கு அது பொருந்தும். எனக்கு சிறையில் மட்டும்தான் வந்து அவங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு தனி மனிதனாக அங்கே வந்து சிந்திக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து ஒரு மூன்றாம் மனிதனாக தாங்கள் அதுவரை நடந்த விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு சிந்திக்கிறதுக்கும் ஒரு அலவுட் திங்கிங் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப தோதான பிளேஸ் சிறைச்சாலை. அது வந்து சிந்தனையாளருக்கு மட்டும் இல்லை, ஒரு சாதாரண கைதிக்கும் அதுதான். எனவே சிறைச்சாலை, அந்த புத்தக வாசிப்பு, இது ரெண்டுத்தையும் வந்து லிங்க் செய்த இந்த படைப்பு குழுமத்துக்கும் சிறைச்சாலை சிறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து நான் முதல் கண் நான் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு நான் வந்து அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், இது இப்படிப்பட்ட ஒரு கான்செப்ட் அவங்க உருவாக்குனதுக்காக. கேரளாவில் வந்து பணிக்கர்னு ஒருத்தர் வந்து 1947 நினைக்கிறேன், சுதந்திரத்துக்கு முன்னாலேயே 45 நினைக்கிறேன். அப்போ 1000 அங்கே பஞ்சாயத்துகள் இருக்குது கேரளாவில். அந்த 1000 பஞ்சாயத்துகள்லையும் ஒரு பஞ்சாயத்தில் ஒரு லைப்ரரியை வந்து அவர் ஆரம்பித்தார். அதுதான் லைப்ரரி மூவ்மெண்ட்டுடைய தந்தை என்று போற்றப்படுகிறார். அது அப்போ வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய சாதனையாக கருதப்பட்டது. அந்த 1000 நூலகங்கள் வந்து கேரளாவுடைய வாழ்க்கை, சமூக வாழ்க்கையிலையும் அறிவு சார்ந்த வாழ்க்கையிலையும் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துன்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக வந்து இந்த லைப்ரரிஸ் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். ஸோ எனவே இப்படிப்பட்ட ஒரு இதுக்கு வந்து அவங்க ஒன்று முன் வந்ததுக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கெடுக்கிறதுக்கும் நாங்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுக்கோன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், இது வந்து ஒரு படைப்பு. அதாவது இன்றைக்கி வந்து இவங்க படைப்பு குழுமத்துக்கு வந்து என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், இப்போ அவங்க வந்து பெரிய பிரேக் த்ரூ பண்ணியிருக்காங்க புஸ்தகங்கள் வெளியிடுறதில்ல. இந்த புத்தக ரசனையை மேம்படுத்துறதுக்காக, இந்த படிப்பு, அந்த புத்தகம் படிப்பு, புத்தகம் வாசிப்பை வந்து மேம்படுத்துறதுக்காக ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் நடத்தி இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களை வந்து கொண்டு வந்தாங்கனாக்கா அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும்னு மட்டும் சொல்லிக்கிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.